கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் மூன்றாயிரத்தி இருநூறில் ஒரு லாட் இரண்டாயிரத்தி இருநூறில் பன்னிரண்டு லார் இரண்டாயிரத்து நூறில் பதினைந்து லார் சேகோ மூன்றாயிரத்தி இருநூறில் இரண்டு லாத் மூன்றாயிரத்து நூறில் நான்கு லாட் மூன்றாயிரத்தில் நான்கு லாட் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஆத்தூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை மல்லூர் பாயிண்ட் ரேட் தாய்லாந்து இருநூற்றி முப்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு